அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருச்செந்தூருக்கு போகிறதே ஒரு சிறப்பு. அதிலும் இந்த நாளில் போனால் ரொம்ப சிறப்பாக. அப்படி என்ன நாள்னு வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். திருச்செந்தூருக்கு செல்வதாக இருந்தால் புதன்கிழமையில் புறப்பட்டு சென்று இரவு அங்கு தங்கி இருந்து வியாழக்கிழமையில் முருகனை வழிபடுவதே சரியானதாகும். குரு பகவானுக்கு முருகப்பெருமான் அருள் செய்த தலம் என்பதாலும் முருக திருத்தலங்களில் திருச்செந்தூரில் மட்டுமே முருகப்பெருமான் படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று தொழில்களையும் செய்யும் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூவரையும் ஆகிய மும்மூர்த்திகளின் வடிவமாக அருள் செய்கின்றார்கள். திருச்செந்தூர் தலத்திற்கு சென்றால் குறைந்தபட்சம் எட்டு முதல் பன்னிரண்டு மணி நேரம் அங்கேயே இருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த தெய்வத்தின் முழு அருள்களின் கதிர்களையும் பெற முடியும். இந்த முறைகளை பின்பற்றி திருச்செந்தூர் தலத்திற்கு சென்று வழிபட்டால் நிச்சயம் முருகன் அருளால் கர்ம வினைகள் கரைந்து தலையெழுத்து மாறும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கா? இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.